கரூர் தான்தோன்றிமலை அருள்மிகு கல்யாண வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு விழா தமிழில் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் கரூர் தான்தோன்றிமலை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கல்யாண வெங்கட்ரமண சுவாமி ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா தமிழில் மந்திரம் போதி வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு காவிரி ஆற்றிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தத்திற்கு 4 கால யாக பூஜைகள் நடைபெற்று தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் கலசத்தினை சிவாச்சாரியார்கள் மேள தாளங்கள் முழங்க தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்த பிறகு கோபுர கலசத்தை வந்தடைந்தது. பின்னர் கலசத்திற்கு சந்தன பொட்டிட்டு வண்ண மாலைகள் அணிவித்த பின்னர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தான்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டு சிறப்பு பேருந்துகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக CCTV கேமராக்கள் அமைக்கப்பட்டு போலீசார் பேரிகார்டுகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.